இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கறவை மாடுகளுக்கு காம்புகளில் ஏற்படும் பாதிப்புகளும் அதற்கான தீர்வுகளும் குறித்து சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை அறுவை சிகிச்சை மற்றும் கதிரியக்கவியல் துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் இ. கலைச்செல்வன் அவர்கள் தரும் தகவல்கள்.
இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காம்புகளுடைய பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும். பொதுவாக வந்து காம்புகள் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மாடுங்கிறது மக்களுக்கு மூலதனம். எதனால் அப்படின்னா பால். இப்போ மாட்டுக்கு எது மூலதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடி தான் மூலதனம். மடி அப்படிங்கிறது பால் சுரக்கக்கூடிய ஒரு சதையை கொண்டக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியிலிருந்து எப்படி வந்து பால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காம்பு மூலமாக தான் பால் வந்து வெளியில் வருது. அப்போ காம்பு பாதிப்புங்கிறது ஒரு மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டதுனாவே கண்டிப்பாக அது வந்து பொருளாதாரத்தை பாதிக்கும். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை இருக்கக்கூடிய இது. அதனால் இது வந்து நம்ம தீர்வு காண முக்கியமாக வேணும். இப்போ முக்கியமாக என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா காம்புகள் வெளிப்புற பிரச்சனைகள். வெளிப்புற பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா காம்பில் வெட்டுக்காயம், இல்லை கொப்பளங்கள், இல்லை அப்படின்னா மருக்கள். இது மூணு தான் அதிகபட்சம் வெளியில் வரக்கூடியது. ஏன் சார் வெளியில் வந்து காம்புக்கு வெளியில் ஏன் காயம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கறவை மாடுகளில் பசு மாடுகளில் முன்னாடி இருக்க ரெண்டு காம்புகள் வந்து பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கும். அதே எருமை மாட்டில் பின்னாடி இருக்க ரெண்டு காம்புகள் வந்து நீளமாக இருக்கும். அதுதான் வந்து அதை வந்து அடிக்கடி காயங்கள் ஏற்படுறதுக்கு உந்துதலாக இருக்குது. இன்னொன்று நம்மளோட தரைப்பகுதி வந்து சரியான பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. கூரான கற்கள், கூழாங்கல் கற்கள், இல்லை முள் அந்த மாதிரி இருக்கிறதுனால வெளிப்புறத்தில் காயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ வெளிப்புற வந்து காயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொப்புளங்கள். கொப்புளங்கள் வந்து பார்த்திங்கன்னா நுண்கிருமிகளால் ஏற்படுதுங்க. மூணாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மருக்கள். மருக்கள் வந்து பார்த்திங்கன்னா நுண்கிருமிகளால் ஏற்படுது, வைரஸ் கிருமிகளால் ஏற்படுது. அப்போ இது மூணுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெட்டு காயம். காயம் அப்படின்னாவே சுத்தமாக பராமரிச்சிங்கனாவே அந்த காயம் வந்து இருந்த இடம் இல்லாமல் போயிடும். அதுதான் முதல் இது. அடுத்தது காம்பில் இருக்க கொப்பளங்கள். நுண்கிருமிகளுக்கான மருந்துகளை மருத்துவர் ஆலோசித்து மருத்துவர் மூலமாக சிகிச்சை அளிக்கிறதுனால நுண்கிருமிகளால் ஏற்படக்கூடிய கொப்புளங்களோ இல்லை மருக்களோ அதிலிருந்து நம்ம நிவர்த்தி பெற முடியும். இது வெளிப்புறத்தில் இருக்க பிரச்சனை. வெளிப்புறத்தில் இருக்க பிரச்சனை வந்து எப்பயுமே பாலை வந்து அந்த அளவுக்கு வந்து சிரமப்படுத்த போகிறதே இல்லை. அதனால் உள்குள்ளே இருக்க பிரச்சனை தான் தீர்வு வந்து நம்ம காண வேண்டியதாக இருக்குது. உள்ளே இருக்கிற பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தாரமடி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை தார காம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ப்ரெஷர் அதிகமாக கொடுக்க கொடுக்க உள்ள காயங்கள் ஏற்படும். வெளியில் இருக்க நம்ம கையில் ஏற்படுற புண்கள் மாதிரியே காம்புக்கு உள்ளே ஒருத்தர் வந்து நல்லா வேக வேகமாக பால் வண்டி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வேகமாக இழுப்பார்.
ஒருத்தர் என்ன பண்ணுவார், வீட்டில் அங்கே கூப்பிட்றாங்கன்னு சொல்லி வேக வேகமாக இழுப்பார். வேக வேகமாக ப்ரெஷர் போட்டு இழுக்கிறப்ப என்னாகும், மடிக்கு உள்ளே இருக்கிற சதைகள் வந்து பார்த்திங்கன்னா வீக்கங்கள் ஏற்பட்டு அது வந்து காஞ்சி அது வந்து சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக இருக்கும். நம்ம பட்டாணி சைஸ்லேருந்து நம்ம கடுகு அளவுலேருந்து இல்லை பெரிய அளவில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு கூட பெருசாக இருக்கும். அதை தான் வந்து நம்ம சின்ன சின்னதாக பேர் சொல்லி தாரமடி நோய், மூட்டு வீக்க மடி நோய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு நார்மலாக கையில் சைக்கிள் ஓட்டுறவருக்கு கையில் காப்பு காய்க்கும், கடப்பாரை பிடிக்கிறவருக்கு கையில் காப்பு காய்க்கும். அதே தான் நீங்கள் வேகமாக இழுக்க இழுக்க உள்ளே இருக்கிற மடியில் இருக்க சதைகள் வந்து உருமாற்றம் ஏற்பட்டு அது வீக்கங்கள் ஆகிடும். அப்போ நீங்கள் வந்து உள்பக்கம் வந்து வீக்கம் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா பொறுமையாக கறக்கணும், மாடுக்கு வலி இல்லாமல் கறக்கணும். இதை கறந்தீங்கன்னாவே உள்பக்கம் வரக்கூடிய எந்த பிரச்சனையுமே வராது. இதுதான் அடுத்த தீர்வு. இப்போ உள்ள பிரச்சனை வந்துடுச்சு சார், என்ன பண்ணுறது அப்படின்னா வருமுன் காப்பதே சிறந்தது. ஏன்னா உள்ளே இருக்கிற காம்போட தன்மை ஒரு தடவை மாறிடுச்சுன்னா திரும்ப பழைய நிலைமைக்கு வர்றது, நம்ம கையில் காப்பு காய்ச்சது மாறுறது, திரும்ப நீங்கள் வேலையே செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த காப்பு போகும். அதே மாதிரி அந்த மடிக்கு அழுத்தங்கள் நீங்கள் கொடுக்காம இருந்தீங்கன்னா மட்டும்தான் அது பழைய நிலைமைக்கு வரும். அருகில் இருக்க மருத்துவரை நீங்கள் அணுகி அதுக்கான சிகிச்சையை பெற்றுக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு சரி பண்ண முடியுமோ தவிர முழு அளவில் சரி பண்ணுறது கஷ்டம். எனவே வந்து வருமுன் காப்பதே சிறந்ததுங்கிறது தான் மடிக்கான உள்பக்கம் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகள். அடுத்து பார்த்தீங்கன்னா நுனிக்காம்பு அடைப்பு. நுனிக்காம்பு அடைப்பு அப்படிங்கிறது நம்ம நுனியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுருக்க தசை இருக்கும். அந்த சுருக்க தசை மூலமாக தான் பால் வெளியில் வரும். நீங்கள் அழுத்துறப்ப வெளியில் வரும், திரும்ப அழுத்தாதப்ப பால் உள்ளேயே நிற்கும். அந்த சுருக்கு தசையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டது அப்படின்னா பால் சொட்டிக்கிட்டே இருக்கும், இல்லை பால் வெளியே வராது. இது ரெண்டு விதம் தான் நடக்கும். சுருக்க தசையில் பிரச்சனை வந்தது அப்படின்னா ஒன்று பால் சொட்டிக்கிட்டே இருக்கும், ஏன்னா சுருக்க தசை சுருங்கி விரியற தன்மை வந்து இழந்துருச்சு. இன்னொன்று சுருக்கம் வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சுனாலும் பால் இறங்குறது நின்று போயிடும். அப்போ சுருக்க தசைக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா முடிஞ்ச அளவு சுருக்க தசைக்கு உடனே மருத்துவர் அணுகணும். பால் வந்து சொட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடனே மருத்துவர் அணுகுனீங்கன்னா அதுக்கான மருந்து போட்டு ஓரளவு சரி பண்ண முடியும். அதே வந்து பார்த்திங்கன்னா உள்ளேருந்து பாலே வரல அப்படின்னா நம்ம மடி மற்றும் காம்போட அறுவை சிகிச்சை கருவிகளை கொண்டு சரி பண்ண முடியும். ஆனால் சரி பண்ணுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா சரி பண்ணிடலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் பராமரிப்பு பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பராமரிப்பு பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப அதிலிருந்து மடி வீக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உள்ளே இருக்கிற சதை உருமாற்றம் ஏற்பட்டு அந்த இது வந்து பார்த்திங்கன்னா திரும்ப உங்களுக்கு தார நோயாக, தார மடி நோயாக இல்லை தார காம்பு நோயாக மாறுறதுக்கு உருமாற்றம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் முடிஞ்ச அளவு வந்து காம்பு பிரச்சனையை தவிர்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார அடிப்படையில் பாலை ஈட்ட முடியும். ஏன்னா காம்பு பிரச்சனைகள் வந்து ஒரு தடவை வந்துடுச்சு அப்படின்னா அதிலிருந்து வெளியே வர்றதோ விடுபடுறதோ வந்து மிகவும் சிரமமான காரியம். ஏன்னா காலையில் ஒரு தடவை பால் கறக்கணும், சாயந்தரம் ஒரு தடவை பால் கறக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா ஒரு சில சமயம் வந்து காம்பில் வந்து ஓட்டை விழுந்துடும். ஓட்டை விழுந்து பால் வந்து நார்மலாக வரக்கூடிய துவாரத்திலிருந்து வெளிப்புற துவாரத்து வழியாக வந்து பால் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு என்ன சார் பண்ணுறது? இப்போ பால் வந்து வெளிப்புற துவாரம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உடனடியாக வந்து அது வந்து மருத்துவர் அணுகி அதுக்கு வந்து தையல் போட்டால் மட்டும்தான் இதை வந்து சரி பண்ண முடியும். நீங்கள் வந்து காலதாமதம் ஆயிடுச்சு, இல்லை சார் எனக்கு வந்து முன்னையே ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் நான் வந்து வரல, 2 நாள் ஆயிடுச்சு, 3 நாள் ஆயிடுச்சுன்னா அந்த சதை வந்து உருமாற்றம் ஏற்பட்டிருக்கும். அந்த இடத்துல நுண்கிருமிகளோட அதிக அளவு வந்து அதோட நுண்கிருமிகளோட அளவு அதிகமாகிடும். அதனால் அதுக்கப்புறம் வந்து தையல் போடுறதுக்கான உகந்ததாக அந்த இடமே இருக்காது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த காம்பையே வந்து பார்த்திங்கன்னா பால் சுரக்காத மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அதனால் காம்பு பிரச்சனைன்னு பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு தீ பிடிச்ச மாதிரி தான். தீ பிடிச்சதை உடனே நம்ம அணைக்கிற மாதிரி காம்பு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா உடனடியாக வந்து அருகில் உள்ள மருத்துவரையோ இல்லை கால்நடை உதவி மருத்துவரையோ இல்லை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையோ அணுகி உடனடியாக சிகிச்சை பெற்றுக்கிட்டால் மட்டும்தான் அந்த இதிலிருந்து தீர்வு பெறவே முடியும். அதில் கொஞ்சம் ஒரு சில காலதாமதங்கள் ஏற்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மடியையோ அந்த காம்பையோ வந்து மறந்து விடுறது தான் நிதர்சனமான உண்மை.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் இ. கலைச்செல்வன் அவர்களை 0978710476 5 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.